அடி வேற மாதிரி உனக்கு.
பிரியா பிரியா, எங்க போனா ஆள எங்கடா உன் பொண்டாட்டி ஆளை காணா?
என்னம்மா சொல்லுமா? இப்பதாம்மா சமையல்லாம் முடிச்சுட்டு போய் படுக்கிறாமா பாவம்.
அது நல்லதுதான்.
ஆ
ஒரு விஷயமா வந்தேன், பருப்பு இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயமா? பருப்பா? பருப்புலாம் இல்லம்மா, இன்னைக்கு இன்னைக்கு வீட்டு வேலைக்கு வந்த கருப்பு தான் இருக்காரு, வேணா வேணா வாங்கிட்டு போ.
டேய் லூசு பழ, நான் கேட்டது பருப்பு.
என்னம்மா?
உன் பொண்டாட்டி ரேஷன் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரும்போது நான் பார்த்தேன்டா.
ஓ பாத்தியா?
ஆ ஆ சரி கொஞ்சம் போல எடுத்தாடா.
எனக்கு தெரியாதம்மா. கொஞ்சமா அவளை கேட்டு கேட்காம இருந்தா செருப்பை குண்டி ரெண்டு இழுப்பாமா.
ஏ அவதான் தூங்கிட்டு இருக்கால, அப்புறம் என்ன?
நான் அவளை கூட்டு வர்றேன், நீயே எடுத்துக்கோ, அவட்ட பேசி.
டேய் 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 வேணாண்டா வேணாண்டா, இரு நம்மளுக்குள்ள இல்ல என்கிட்ட காசு கேட்க வந்து மட்டும் அம்மா ஒரு ஐநூறு ரூபா குடுமா அப்படின்னு சொல்றே.
இரு இரு. ஆஹா இல்ல வேணாம். இல்ல இல்ல
அப்ப நான் என் புருஷனை கேட்டா குடுக்குற?
இல்ல இப்ப இன்னைக்கு ஏன்ட்ட பருப்பு கேட்க மாட்டேன். டேய் வந்து எடுத்துக்குறா எடுத்துக்குறான்றல, இரு அவளை எழுப்பிட்டு வர்றேன், நீ அவட்ட கேட்டுக்க.
ஆஹ்
உனக்கு என்ன சரியா போச்சு. ஏன் ஏன் அவட்ட பேசி ஒரு கூட்டு வரேன்.
மாமியார் வேலையே இல்லை. என்ன பண்றீங்க? என்ன கிண்ணத்தோட? இது யார் வீட்டு கிண்ணா?
உன்னை அனுப்பிச்சு விட்டானா? ஏ கிண்ணம் என்ன தாண்டி இவ்வளோண்டு பருப்பு கேட்டேன்.
இவ்வளோண்டு பருப்பு காய் இத்தனை தண்டி கிண்ணம், கிண்ணத்தை கொண்டு அடிச்ச மண்டை தெரிச்சிடும்.
இந்த கிண்ணத்தை பாரு, இது எவ்வளவு பருப்பு பிடிச்சத? ஒரு நூறு பருப்பு பிடிக்குமா?
நான் பருப்பு வாங்க போறப்ப சீச்சி அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், வேண்டாம் வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு உட்காந்துட்டு நாய் அடிச்சிங்களே, அப்ப எங்க போச்சு நூறு பருப்பு? வந்து லைன்ல நின்னாப்புல என்ன ஆகுவா?
ஆமா, அத காசு போட்டு வாங்க மாட்டான் தான் நான் இருக்கேன். ஏன் நூறு பருப்பு கேட்டதுக்கு ஏன்டி இவ்வளவு புராணம் பேசுற?
நூறு பருப்புலாம் என்னால தர முடியாது, போங்க.
இன்னைக்கு வரட்டு ரெண்டு ஒண்ணு. ஏண்டா உன் பொண்டாட்டிய நல்லதா நினைச்சு.
என்னம்மா? ஆ மோ மோ வேணாம், அடி வேற மாதிரி உனக்கு. ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை ஆயிரு.